நாற்பத்தி எட்டு ஆண்டுகளாக திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கும் பிரம்மச்சாரிக்கு எத்தனை வயது கொண்ட பெண்ணை தானமாக கொடுப்பது பிரம்மம் என்று அழைக்கப்படுகிறது? பனிரெண்டு வயது. திருப்பாணாற்றுப்படை பாடலை பாடிய புலவர் யார்? நல்லூர் நத்தத்தனார். ஒய்மா நாட்டு நல்லியக்கோடன் எந்த நிலப்பகுதியில் வாழ்ந்ததாக சிறுபாணாற்றுப்படை கூறுகிறது? குறிஞ்சி. நம்பியாண்டார் நம்பி பிறந்த ஊர் எது? திருநாரையூர். இன்குலாப்பின் ஔவை என்ற நாடகத்தை நடத்தியவர் யார்? ஏ. மங்கை. பாரதியார் நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதங்களை பதிப்பித்தவர் யார்? ரா. ஆ. பத்மநாபன். மணிமேகலை பிறந்த ஊர் எது? பூம்புகார். இறந்த ஊர் எது? காஞ்சிபுரம். கிடைப்பிஞ்சுகள் என்ற நாவலின் ஆசிரியர் யார்? கி. ராஜநாராயணன். புறச்சேரி நாடகம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? செ. ராமானுஜம். பாடாண் திணைக்கு முரணாக அமைந்த அகத்திணை எது? கைக்கிளை. மாரிதத்தன் உயிர் பலியிட இறந்தவர்கள் யாவர்? அவையரசி அவையபதி. நாவல் என்ற சொல் எம்மொழி சொல்? லத்தீன் மொழி. நாகபஞ்சமி கதை என்று அழைக்கப்படும் ஐஞ்சிறுகாப்பியம் எது? நாககுமார காவியம். நடை என்ற சிற்றிதழை நடத்தியவர் யார்? சி. மணி. காந்தருவத காந்தருவதத்தையின் தோழி யார்? வீணாபதி. முதலை வாயுக்குள் சென்ற சிறுவனை உயிர் பெறச் செய்தவர் யார்? சுந்தரர். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் இந்த குறட்பாவில் அதிகம் இடம்பெற்றுள்ள வாய்பாடு எது? புளிமா. யாப்பதிகாரம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? புலவர் குழந்தை. பெரியார் தொடர்பான ஆய்வியல் நூல்களை அதிகம் எழுதியவர் யார்? ஆ. இரா. வேங்கடாசலபதி. திற்பரப்பு நீர்வீழ்ச்சி, வட்டக்கோட்டை, அகத்தியர் அருவி இவற்றில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இல்லாத சுற்றுலாத்தலம் எது? அகத்தியர் அருவி. குறையொன்றும் மில்லை மறைமூர்த்தி கண்ணா என்கின்ற பாடலை இயற்றியவர் யார்? ராஜாஜி. மீரா திரைப்படத்தில் வரும் காற்றில் வரும் கீதமே என்கின்ற பாடலை எழுதியவர் யார்? கல்கி. pgtrb Tamil தேர்வு வரை தினமும் ஐம்பது கேள்வி பதில்கள் நம் sun sara study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ.